வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வசம கொடுப்பனவு தொடர்பில் வெளியாகிய புதிய அறிவிப்பு. உருளைக்கிழங்கு வெங்காயம் விலையில் இன்று சற்று அதிகரிப்பு. தனியார் பேருந்துகளில் பயணச்சீட்டு வழங்குவதும் பெறுவதும் கட்டாயம். இஸ்ரேலில் ஆளில்லா விமான தாக்குதல், பலர் காயம். இனி விரிவான செய்திகள். 70 வயதுக்கு மேற்பட்ட முதியோருக்கான அஸ்வசம கொடுப்பனவுகள் நாளை வங்கிகளில் வைப்பிலிடப்படும் என நலம்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. பேலியகொட மற்றும் கொழும்பு புறக்கோட்டை பொருளாதார நிலையங்களில் விற்பனை செய்யப்படும் உருளைக்கிழங்கு மற்றும் வெங்காயம் ஆகியவற்றின் விலைப்பட்டியல் வெளியாகியுள்ளது. இதன்படி வெளிமடை உருளைக்கிழங்கு ஒரு கிலோகிராம் 190 ரூபாவிலிருந்து 200 ரூபாய் வரையிலும், நுவரெலியா உருளைக்கிழங்கு ஒரு கிலோகிராம் 220 ரூபாவிலிருந்து 230 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அத்துடன் பாகிஸ்தான் உருளைக்கிழங்கு ஒரு கிலோகிராம் 160 ரூபாவிலிருந்து 165 ரூபாய் வரையிலும், இந்தியன் உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 180 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுகிறது. உள்ளூர் சின்ன வெங்காயம் ஒரு கிலோகிராம் 220 ரூபாவிலிருந்து 240 ரூபாய் வரையிலும், இந்தியன் சின்ன வெங்காயம் 220 ரூபாவிலிருந்து 240 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. யாழ்ப்பாணம் சின்ன வெங்காயம் ஒரு கிலோகிராம் 150 ரூபாவிலிருந்து 180 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வெள்ளை பூண்டு ஒரு கிலோகிராம் 340 ரூபாவிலிருந்து 350 ரூபாய் வரையிலும், செத்தல் மிளகாய் ஒரு கிலோகிராம் 600 ரூபாவிலிருந்து 630 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அடுத்த மாதம் முதல் திகதி முதல் தனியார் பேருந்துகளில் பயணச்சீட்டு வழங்குவதும் பெறுவதும் கட்டாயமாக்கப்படும் என மேல் மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை தெரிவித்துள்ளது. மேல் மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் காமினி ஜெயசிங்க இவ்வாறு தெரிவித்தார். பயணச்சீட்டு வழங்காத நடத்துனர்கள் மற்றும் பயணச்சீட்டுகளை பெறாத பயணிகள் மீது சட்டம் அமுல்படுத்தப்படும் என்றும் தெரிவித்தார். பயணிகள் பேருந்துகளில் GPS சாதனங்கள் பொருத்தப்படும் என்றும், இந்த ஆண்டு இறுதிக்குள் அட்டை மூலம் பணம் செலுத்தும் வசதி அறிமுகப்படுத்தப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். ஏமனிலிருந்து இஸ்ரேலில் எய்லாட் நகர் மீது நடத்தப்பட்ட ஆளில்லா விமான தாக்குதல்களில் 20 பேர் காயமடைந்தனர். இஸ்ரேலின் சுற்றுலா நகரமான எய்லாட்டில் உள்ள பல்பொருள் அங்காடி ஒன்றின் அருகே பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் கூடியிருந்த பகுதியில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதனையடுத்து இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து காயமடைந்தோரை மீட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் ஹவுதி கிளர்ச்சியாளர்களால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என சந்தேகம் எழுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.